ஓம் நம சிவாய. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம பார்க்குற இந்த உடல் பாதுகாப்புங்கிறது நம்மளோட பாரம்பரிய மாந்திரிக முறையில் உடல் கட்டு அல்லது ஐம்பூத கட்டு என்கிற பேரில் நமக்கு பாரம்பரியமாக வந்துட்டு சொல்லப்பட்டு வந்திருக்கு ஏடுகளில். ஸோ அது என்ன பண்ணுதுன்னா, இந்த மாதிரி நம்மளை சூழ இருக்கக்கூடிய மறை சக்திகளை, அதாவது நேருக்கு புறம்பான சிந்தனைகளை உண்டு பண்ணக்கூடியது, நமக்கு வந்துட்டு பாதிப்புகளை தரக்கூடியது, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது, இந்த மாதிரியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விடயங்களுக்கு இந்த உடல் கட்டு அல்லது ஐம்பூத கட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மாந்திரீக பயிற்சி நம்மளை பாதுகாத்து நம்மளுக்கு பிறர் மூலமாக அல்லது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஐம்பூதங்களினுடைய தாக்கங்கள் வரக்கூடிய சூழ்நிலையில அதுகளில் இருந்தும் நம்மளை பாதுகாத்து நமக்கு வந்துட்டு தெய்வ கடாட்சத்தையும் ஒரு அரண் போல ஒரு கேடயம் போல நின்று நம்மளை பாதுகாக்கக்கூடியது. ஸோ அது மாந்திரியர்கள் தான் பயன்படுத்த வேணும் என்கிற அவசியம் கிடையாது. மாந்திரியர்கள் அதை உடல் கட்டு அல்லது ஐம்பூத கட்டுகளை ஏன் பயன்படுத்துறாங்கன்னா, வேற மாந்திரியர்களுடைய சக்திகள் நம்மளை வந்து தாக்காம இருக்கிறதுக்காக பயன்படுத்துறாங்க. சராசரியான வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பிற மனிதர்கள், உங்களோட நண்பர்களாக இருக்கட்டும், எதிரிகளாக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதவங்களாக இருக்கட்டும், நல்லா பழகுறவங்களா இருக்கட்டும், யாராவது உங்களை பற்றி ஒரு தவறான சிந்தனை வச்சிருக்காங்க. உதாரணமாக நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க, புதுசாக ஒரு வண்டி வாங்கிட்டீங்க, இல்லை திருமணத்துக்காக போயிட்டு இருக்கீங்க, பெண் பார்க்குறீங்க, இந்த மாதிரியான சூழல்ல உங்களுக்கு எதிரான செயல்களை ஒருத்தங்க பண்றதன் மூலமாக உங்களோட வாழ்க்கை தடை செய்யப்படுது. அந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு இந்த உடல் கட்டு அல்லது ஐம்பூத கட்டு என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர பிரயோகம் உங்களுக்கு மிகச் சிறந்ததாக இருக்கும், பாதுகாப்பாக அமையும். அதுலேயும் பார்த்தோம்னா இந்த ஐம்பூத கட்டு அல்லது உடல் கட்டுங்கிறத ஆதி சிவன் தானே தனக்கு அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு கேடயம். ஆதி சிவன் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பெருங்கடவுள், பெரும் தெய்வமான இந்த சிவனார் தான் தியானங்கள்ல இருக்கும்போது, தான் யோக பயிற்சியில் இருக்கும்போது தனக்கு வேற அசுரர்களாலும் வேற முனிவர்களாலும் வேற தேவதைகளாலும் தடங்கள் ஏற்படாம இதை தனக்குத்தானே பயன்படுத்தக்கூடியதாக, தனக்குத்தானே அவர் உருவாக்கி கொண்டதாக அறியப்படுற கூறப்படுற இந்த மாந்திரியம், இந்த குறிப்பிட்ட உடல் கட்டு, ஐம்பூத கட்டு. ஆகவே இப்ப நீ ஆதிசிவனார் தனக்கு தானே போட்டுக்கொண்ட ஒரு கவசம், மாந்திரிய கவசம், அவரே தனக்குத்தான் உருவாக்கி கொண்ட இந்த கேடயம்.
இந்த கவசம் பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு சூட்சும கவசம். ஸோ இந்த மந்திரத்துக்கு பெயர் சிவகவசம். இதுக்கு பேர் என்ன? சிவகவசம். ஸோ அந்த சிவகவசம் என்ன சொல்லுது, எப்படி அதனுடைய பயணங்கிறத நான் உங்களுக்கு நேரடியாக வீட்டிலிருந்தே உங்களுக்கு நான் அதை உச்சரிக்கிறேன், அதை பண்ணுறேன். நீங்கள் அதை பார்த்து தெளிவாக எழுதி கொள்ளுங்க. ஓகே. ஓம் ஆம் அவ்வும் உவ்வும் ஓம் ஆதி கவசம் சிவன் கவசம் சிவன் பிறந்த பரம கவசம் ஆதி சிவ கவசாயா கட்டு பூட்டு இருக்கு ஓம் பஞ்சபூதங்களும் என்வசமாக நிற்க ஓம் ஆதி சிவ கவசாயா என்னில் நின்று கட்டுகட்டு ஸ்வாஹா. ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அப்படியே எழுதி அழகா வந்துட்டு மனனம் பண்ணுங்க. இதை வந்துட்டு தினமும் வந்துட்டு காலையில நீங்க என்ன பண்ண வேணும், குளிச்சு முழுகி உங்களோட வளமையான பூஜைகளை பண்ணிட்டு இறைவனுக்கான துதிகளை பண்ணினதுக்கு பிறகு இந்த இப்போ நான் சொன்ன இந்த சிவ கவசம் என்கிற ஆதிசிவனார் தனக்கு தானே போட்டுக்கொண்ட இந்த அரண், இந்த வேலியை வந்துட்டு நீங்க அமைதியா இருந்து 21 முறை 21 முறை நீங்க மனசுல சொல்லி ஒரு சந்தன பொட்டு வச்சுக்கொள்ளுங்க நெத்தியில. மாந்திரிக கவசம், இந்த சிவகவசம் வந்து உடம்புல இருந்து உங்களை பாதுகாக்கும். அப்ப இது வந்துட்டு மாந்திரியர் மட்டுமல்லாது ஆண் பெண் என எந்த வேறுபாடும் இல்லாம யாரும் பயன்படுத்தலாம். இது வந்துட்டு சிவகவசம். அப்ப இதை வந்துட்டு நீங்க குறிப்பாக ஆண்களுக்கு மிகச்சிறந்ததாக இது கருதப்படுது. ஸோ மாந்திரியர்களும் வந்துட்டு எந்த மாந்திரிக பூஜைகள் பண்ண போறீங்க, தியானங்கள் பண்ண போறீங்கன்னா கூட இந்த மந்திரத்தை வந்துட்டு முறையாக உச்சரித்து வந்து அதை தினமும் வந்துட்டு பயிற்சி பண்ணி வந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராக வேற எந்த மாந்திரிக பிரயோகங்களும் யார் செய்தாலும் அது உங்களிடம் வந்து சேராது. இது ஒரு அற்புதமான மாந்திரிக உடல் கட்டு, பஞ்சபூத கட்டு. அதுவும் சிவன் தனக்குத்தானே செய்து கொண்ட ஒரு பிரயோகம். பார்க்கலாம். ஸோ மறக்காம வந்துட்டு இந்த வீடியோ வந்துட்டு உங்க நண்பர்கள் பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்டா இது வந்துட்டு ஒரு நல்ல விஷயம். பலரும் இன்றைக்கு மாந்திரிகம் என்ற பெயரில் பலர்கிட்டையும் போயிட்டு அந்த தாயத்தை இந்த தாயத்தை என்று சொல்லி வாங்கி அதை போட்டுட்டு இருக்கிறத விட நீங்களே உங்களுக்கான ஒரு பாதுகாப்பை வச்சுக்கொள்றதுதான் எப்பயுமே உத்தமம். இன்னொருவரோட கையில் இருக்கிற கத்தி உங்களை பாதுகாக்கிறத விட உங்கள் கையில் இருக்கிற கத்தி தான் உங்களை பாதுகாக்கும். உங்கள் கையில் அருவாள் இருந்ததுன்னா அது உங்களுக்கு இலகு. இன்னொருத்தர் தார அருவாள் அவர்கிட்ட வாங்கி நீங்கள் எடுக்கிறதுக்குள்ள உங்களோட சோழி முடிஞ்சிடும். ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இதை பயன்படுத்துங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க, உங்கள் நண்பர்களுக்கு மற்ற குரூப் எல்லாம் போடுங்க. மறக்காம என்னுடைய சித்தர் குருகுலம் சித்தர்வாடம் யூடியூப் சேனலில் வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கொள்ளுங்க. இன்னும் பல விஷயங்கள் அதில் இருக்கும், யோக பயிற்சிகள் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி பலதும் உங்கள் சந்தேகங்களை வந்துட்டு நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா அதுக்கும் உங்களுக்கு என்னால் என்ற பதில் தருவேன். என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் எல்லாமே வந்துட்டு சேனல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பார்த்துக்கோங்க. தேவையானவங்க என்னை தொடர்பு கொள்ளுங்க. மாந்திரியம் படிக்க ஆசைப்படுறவங்க தயக்கமின்றி என்னை தொடர்பு கொண்டு படிக்கலாம். சரிதானேப்பா? அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிவாய நமம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, என் நாட்டவர்க்கு முறைவா போற்றி.